செந்தில் குமாரவேலுண்டே எனக்கு என்னாலே செந்தில் குமாரவேலுண்டே.
செந்தில் குமாரவேலுண்டு எனக்கு நானே செந்தில் குமாரவேலுண்டு.
மேவிய ஆறுமுக வேலை தினமோற்றி புகழ்ந்தவர செந்தில் குமாரவேலுண்டே.
அந்த கைவிளக்க நின்னோ செல்லி அங்க வேளாளர் கம்பாயிலே அங்க வெளி விளக்க
சரி. என்ன சொல்லியா?
கிளியரசப்பத்தானே இந்த வேலை எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவா இந்த பூலோக நாட்டுதானே அம்மா நாங்க செக்கு வாடக்காரியோ வாடக்காரியோ சிவகாரியோ காரியோ வாடக்காரியோ சிவனாரோ அம்மா நாங்க போகத்தாட மறியோ தடமறியோ நாட்டியால போயிரப்போ ஊரறியோ ஊரறியோ தடமறியோ நாட்டிலேயே. அம்மா நாங்க தெற்கு வடக்காரியோ திருவேரங்காரியோ நாங்க போகத்தானம் மாறியோ போயிருப்போம்.
சரி. ஆமா.
இந்த உலகத்துல நாங்க எங்கேயும் போறதும் மாயவா நாட்டிலானே.
ஆமா.
அம்மா நாங்க ஐயாரச்சாரங்காரன்போம் தாயே எங்க கண்டோனே யாரும் இல்லையா, யாரும் இல்லையா, ஆதரிப்பார் யாரும் இல்லை, யாரும் இல்லையா, மேலாரும் இல்லையா. தாயே எங்க நிக்கோனே யாரும் இல்லையா, மேலாரும் இல்லையா, நின்னேரப்போ யாரும் இல்லையா, யாரும் இல்லையா, மேலாரும் இல்லையா, நாட்டிலையும் தாயே எங்களுக்கு கண்டானே யாரும் இல்லை, எங்களை யாரிப்பார் யாரும் இல்லை, நாங்க நிக்க நேரம் இல்லை, நேரம் போவோம் எங்களுக்கு திக்கும் தெரியலையே.
ஆமா. ஆமாம்.
நாட்டிலே எங்களுக்கு தெக்குவாலி காட்டும் அம்மா தெக்குவாலியே என்று கிளியரசானவர் சில்லுனு மேல் பறந்து அப்படியே சிறகடிச்சு பறந்து வருது.
சரி, வருகிறது.
இப்படி வருகின்ற பொழுது நாகமலை தோகமலை நாகத்தம் சூழ்ந்தமலை
ஆமா,
ஆம்.
பத்தி பறந்தமலை வாழந்தார் வீரமலைகள் தானே.
சரி.
ஆனால்
ஆம்.
ஒப்பாரி கொட்டி ஒரு கணத்தில் உண்டாலும் தப்பாமல் தலைகளுக்கும் தலையனூர் சீமையாளக்கூடிய ஆனால் மேலாட்டு வேண்டுவ ராஜாக்கள் 1000 பேர் உடன் பிறந்த
சரி. ஆமாம். சரி.
உடல் பிறந்த
அடடே.
வீரதங்காபத்தனை வளர்த்தக்கூடிய ஆனால் வீரதங்காபத்தனியானவர்கள் குளித்து விட்டு வந்து முப்பரியமாக நின்று கூந்தலை உணர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம். ஆ. சரி. உணர்த்தி கொண்டிருந்தார்கள்.
ஆனா அண்ணன் கூட்டம் 1000 பேர், ஒரே ஒரு தங்கச்சி வீரதங்காபத்தனி.
ஆம். ஆம். பத்தினி.
ஆமா, மேநாட்டிலே வேட்டுவ அரசருடைய குழந்தவன் அப்படி இருக்கையிலே இந்த கிளியரசு பார்த்தது, அடடா நம்மளை பத்தினிக்கு ஏற்ற கிளியாக படைச்சான் பரமசிவன் இல்லையா?
ஆம். சரி. பிறந்தவர்கள். ஆம். சரி. ஆம். பரமசிவன். ஆம்.
இளங்கொடிக்கு ஏற்ற கிளியாக படைச்சான் நம்மளுக்கு ஈஸ்வரன்.
ஈஸ்வரன்.
ஆனா நாட்கள் இவையதான் பத்தினி போல் இருக்குது என்று சொல்லி இந்த கிளியரசு இரண்டுகள் மோகி அப்ப வீரதங்கா மடிமேல போய் விழுகுது.
ஆம். ஆமாம். சரி. அடடே. ஆமாம்.
வீரதங்கா மடிமேல விழுந்து அம்மா தாயே பத்தினிக்கு அடைக்கலம், பத்தினிக்கு அடைக்கலம் சொல்லி இந்த கிளியரசு போய் மடிமேல விழுகையில பார்த்தார் வீரதங்கா பத்தினி.
ஆம். தாயே. ஆம். சரி. ஆமாம். அடடா.
அடடா, இந்த கிளியரசுகள் தானே 5 வர்ணம் உள்ள பஞ்சவர்ண கிளிகளாக இருக்குது.
சரி. கிளியா இருக்குதுவா.
லோகத்து கிளிகள் இரண்டும்.
ஆமாம்.
அடடா, இப்படி அடைக்கலம் கேட்குதே.
ஏ. சரி.
அம்மா கிளியரசு, கவலை வேண்டாம், உங்களுக்கு நானே அடைக்கலம் கொடுக்கிறேன் என்று சொல்ல அப்ப வீரங்கா பத்தினியார் அவர்கள் அடடா, இவ்வளவு ஒரு லாப லூவன்யமான கிளியரசு நம்மளுக்கு இருக்குதுன்னா இந்த கிளியை தர்க்கவழியான முறையிலே நல்ல வழியிலே வளர்த்த வேணும் என்று சொல்லி நாகமலை தோகமலை நலத்தம் சூழ்ந்தமலை பத்தி பறந்தமலை வாரந்தார் வீரமலக்காடு விண்முடியாம் தோங்களே.
அம்மா. சரிங்க தாயே. ஆமாம். சரி. ஆமா. அடடே. ஆ வளர்த்த வேணும். ஆ சரி. ஆ சரி.
ஆனால் கூகண்டாம்பலம் குறிஞ்சி வர காட்டுலதானே கை சோட்ட ஆலமரம் கமக 10,000, விரல் சோட்ட ஆலமரம் விழுது 10,000.
ஆ அடடே. ஆயிரம்
1000
ஆயிரம்.
ஆனா விருட்சகத்திலே 1000 கிளிகளானது ஆண்டு வருது.
உண்மைதான்.
இந்த 1000 கிளிகளுக்கு மேலான கிளியாக இந்த ஆண்கிளி பெண்கிளி இரண்டையும் தானே லோகத்து கிளியாக நீங்க சென்று அரசு வட்டம் ஆண்டு வாருங்கள்
மேற்கிளியாக. ஆமா. ஆண்டு வாருங்கள்.
வாருங்கள்.
என்று சொல்ல வீரங்காபத்தனை கொடுத்தாங்க வாக்கு.
சரி. ஆமா.
அது மட்டுமில்லாம நல்ல கிளிக்கு நாகன் காவல் இருக்க வேண்டும், வெற்றி கிளிக்கு வேங்கன் காவல் இருக்க வேணும்,
காவல் இருக்க வேணும். சரி.
இருக்க வேண்டும்.
பச்சை கிளிக்கு பரிவேங்கன் காவல் இருக்க வேணும், கூண்டு கிளிக்கு கொடிய வேங்கன் காவல் இருக்க வேணும் என்று சொல்லி வீரங்காவத்தனை இந்த கிளிகளுக்கு கட்டுக்காவல் கடினமாக வைக்கிறாங்க.
வேணும். ஆமா. சரி. ஆம். அமைக்கிறாங்க.
அப்படி இருக்க இந்த ஆண்கிளி பெண்கிளி இரண்டும் லோகத்து கிளியாக பூகண்டாமல்லம் குறிஞ்சிவன காட்டிலதானே மேலான கிளியாக வாழ்ந்து வருகிறது.
ஆமா. சரி. அடடே. வாழ்ந்து வருகிறது.
ஆனால் தாமரைக்கு குழந்தைய பிறக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த மாங்கனிதான் வெடிச்சு போய் ரெண்டு கிளியரசா உருவெடுத்து அங்க போய் பத்தனைக்கு அடைக்கலமாக வாழ்ந்து வீரதங்காகிட்ட.
முன்னாடியாக உருவெடுத்து பாடுகிறது.
இப்படி இருக்கின்ற பொழுது
ஆமாம்.
அந்த வளநாட்டு ஜீவையானே தர்மவத்திர தாமரையானவர்கள்.
சரி. அடடே.
ஆனால் இப்படி நாட்கள் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமா.
இப்படி இருக்க எங்க தாமரைக்குத்தானே 7 மாதங்களாக வந்து
ஆமா.
ஆமா,
7 மாதம் இழந்து நடக்க
எந்த நடக்க
8 மாதம் பத்தாடை அணிந்த
சரி
9 மாதம் மாமன்மார் வந்து சீமந்தம் முடித்தார்.
முடிச்சா.
தாமரைக்கு 9 மாதங்களானது முடிஞ்சது.
ஆஹா சரி.
ஆமா, உன்னையாக்க ஒன்று காடுகர போறது வீட்டுக்கு வர்றது.
வருகிறது.
தாமரை கட்ட பக்கமே இருக்கிறார்.
ஆமா.
அனுப்பெண்ணும் அனுப்பெண்ணுங்க கூடயே இருக்கிறாங்க.
ஆமா.
இப்படி இருக்க
இருக்க
சரி.
ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
ஆம்.
அடி வழியாத்தா,
ஏமுனி ஏமுனி என்னாச்சு?
அடி வழியாத்தா, அடி தக்காரோட தெய்வாத்தா,
ஏமனி கூப்பிட்டேன்.
நான் கூப்பிட்டது ஏண்டி கூட அடியே குழப்பா அதைய கேட்டையா புள்ளை துப்புன ஓட்டையா.
நீ கூப்பிட்டா கூப்பிட்டது.
ஏன் அப்படி சொல்ற?
அடியே இது உலகாசர பழமை ஏண்டே
அத்தா.
ஓ
இதே அன்னைக்கு வந்திருக்கிறது அன்னைக்கு
ஆமா.
ஆமா.
இருந்தாலுமே ஏண்டி இது இப்போ என்ன மாசம்?
அக்கா.
இதானா நான் தான் அடிக்கடி மறந்துடுறேன்.
அடியே தாமரைக்கு 9 மாசம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா கோ.
ஏண்டி தாமரை ரெண்டு பையன் ஒரு பொண்ண மூணு குழந்தைக்கு வர வாங்கிட்டு வந்திருக்கிறா.
ஏக்கா? ஆமா.
ஏண்டி இத்தனை நாளுமே ஒண்ணு தெரியல எனக்கு, ஒரு சின்ன சந்தேகம்டி.
ஏக்கா?
அப்படி என்ன சந்தேகம்?
அப்படி கேளு. எப்படின்னா ஏண்டி பசங்களா இருந்ததுன்னா 9 மாசம் அப்புறம் 9 நாள்ல பிறந்திருப்பாங்க.
அக்கா. ஆமா. 10 9. ஆமா.
ஆமா.
ஆனா தாமரை ரெண்டு பையன் ஒரு பிள்ளைக்கு வரமாங்கி இருக்கிறா.
ஆமா.
ஆமா.
ஏண்டி இது எப்படி அப்புறம்?
அக்கா. ஏக்கா, முதல்ல பையன் பிறந்துட்டு ரெண்டாவது புள்ள பிறக்க வேணுமா?
இல்ல புள்ள வரக 10 மாசம் ஆகணும்.
ஆமா.
ஆனா பசங்க அப்படி இல்லை, 9 மாசத்துலயே பிறந்திருப்பாங்க. 9 மாசம் 9 நாள்ல பசங்க ரெண்டு பிறந்ததுன்னா அப்புறம் 10 மாசம் கழிச்சு கீது புள்ள பிறக்குமா?
ஆமா. இருந்தாலும் இருக்குமே என்னமோ.
ஏண்டி நீ அதெல்லாம் சொல்ல வேண்டாம், அதெல்லாம் சாமி வரம் கொடுத்தது. ஏன்னா இதெல்லாம் மாசம் இருக்கா பொறுக்கிறது கிடையாது.
ஆமா.
இது ஆடு அப்படியே குட்டி போடுது. ஒரு மூணு குட்டி போடுதல்ல, அந்த மாதிரி பாத்துக்கோ.
ஓஹோ, அப்படியா?
ஆமா ஆமா.
போனா போச்சாதடு.
ஆமா.
சரி சரி, அதே அடியே எனக்கு இப்படி யோசனை மனசுக்குள்ள ஏதோ பரவாயில்ல.
சரி சரி. ஆமா.
ஏக்கா?
ஏனே எப்படியோ வார தாமரை கெட்டிக்காரி பார்த்தையா,
ஆமா ஆமா.
உண்மைதானுக்கா.
வரமாங்கிற வரமாங்கிறம வாங்கிட்டு வந்து
ஆமா.
வாங்கி
ஏதோ அப்படி பாரு. நீ இன்னைக்கோ நாளைக்கோ தெரியல, ஆனா பிறந்தாலும் பிறந்தக்கு
ஆமாக்கா.
ஆமா
பிறக்காட்டியும் பிறந்தக்கு.
பிறந்திருக்கா.
ஏண்டி என்ன சொல்லி இப்படி நாட்டு மக்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
பேசுறாங்க
இப்படி இருக்க
ஆமா.
இருக்கா
எங்க தாமரக்க வளர்ச்சிக்கு 9 மாதங்களானது முடிஞ்சு 10 மாதங்கள் நடக்குது.
முடிந்து.
நடக்குது.
10 மாதங்களானது நடந்து தாமரைக்கு பாலகன் பிறக்கும் தருணமாச்சு.
அடட. ஆமா.
ஆச்சு.
எப்பொழுது குழந்தை பிறக்கிறது?
சரி.
இப்படி இருக்க உன்னுடைய எப்பொழுதும் போல என்னே தாமரை
அடட. ஏனுங்க சுவாமி?
தாமரை
நான் தானே நேரமே காடு கரையா இருந்த போய் பாலை கறந்து கொண்டுட்டு வாரேன்.
வருகிறேன்.
சரிங்க சாமி.
நீ பத்திரமா வீட்டுல இரு.
நான் இருக்கிறேன் சாமி.
நக்கு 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 அங்கேயும் இங்கேயும் போயிடாத.
எங்கேயும் போகலைங்க சாமி.
நீ பொட்டாடு கம்மன் இருக்குமாடா பாத்துக்கோ.
கொட்டாட திண்ணையில கொந்துக்கிறேன் சாமி.
செவடி செவடி மார்பெண்டுக்கு கூட இருக்கிறாங்க.
ஆமா சாமி.
ஏதாவது வேணும்னா கவியை கேள் கொடுப்பாங்க.
கண்டிப்பா சாமி.
இங்க திருவிடு திருவிடுன்னு போகக்கூடாது பாத்துக்கோ.
சரிங்க சாமி.
கொட்டாடு வந்து போயிட்டு வா.
ஏன் சாமி, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போங்களேன்.
போய் குடிச்சுட்டே போரு. என்ன சொல்ல
ஆமா சாமி.
சொல்லு.
முறையாத்தவ மொட்டப்பாறை காடு சென்றார்.
ஆமா.
வட்டப்பாறை காடு சென்று ஆனா காலையில நேரமே
சரி.
நேரமே
இப்படி மாடெல்லாம் கறந்து எடுத்துக்கிட்டு ஆரம்பங்களுக்கெல்லாம் வேலையை சொல்லிட்டு
அடடே. ஆமா.
சொல்ல வெட்டு.
நான் வேற வீடு போகணும்.
சரி.
தாமரை நம்மளை காணம் காணம் பார்த்துக்கிட்டு இருப்பா.
பார்த்துக்கிட்டு இருப்பாரு.
என்ன சொல்ல அப்ப முடியாத்தன வர்றானேயாம் பாரு தன்னே.
ஆமா.